Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
Aachi Badam drink.
Aachi பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
YSR films Yuvan Shankar Raja தயாரிப்பில் ரியோ ராஜ் நடிக்கும் ஸ்வீட் ஹார்ட் திரையரங்குகளில் வெற்றி நடை போடுகிறது.
ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்க. ஒரு தாத்தாவை கெட்ட வார்த்தையில காம்பவுண்ட் வெளிலேருந்து திட்டாங்க. அந்த தாத்தா வந்து என்னைய ரோஹித்தை வந்து தலை மேலே அடிச்சிட்டாங்க. பண்ண அது அழுகாத கண்ணா, நாங்கள் மூஞ்சி கழுவிக்கா, வீட்டில எல்லாம் சொல்லாத அப்படின்னு சொல்லி 12,000 வாங்கி தந்தாங்க.
தருமபுரி மாவட்டத்தில் உள்ள ஏற்ற பயனஹள்ளி கிராமத்தில் இரு சமூக மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த ஊரில் அமைந்துள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் பல்வேறு சமூகங்களைச் சேர்ந்த மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். ஆனால் அங்கு தொடர்ச்சியாக சில ஆசிரியர்கள் பட்டியலின மாணவர்களை சாதி பெயரைச் சொல்லி திட்டி வருவதாக புகார்கள் எழுந்து வருகிறது. பள்ளியில் சாதாரணமாக நடக்கும் எந்த ஒரு சம்பவத்திற்கும் உங்க ஆளுங்கெல்லாம் இப்படித்தானே இருப்பீங்க என சாதி ரீதியாக பேசி அவமதிப்பது வழக்கமாக உள்ளது. சமீபத்தில் பள்ளியில் நடந்த ஆண்டு விழாவின் போது பட்டியலின மாணவர்கள் நடனமாடிக் கொண்டிருந்தனர். அப்போது ஆசிரியர்கள் பாதியில் தடுத்து நிறுத்தி அவர்களுக்கு அனுமதி மறுத்ததாக புகார் எழுந்துள்ளது. இதை கண்டித்து ஊர் மக்கள் கேள்வி எழுப்பிய போது ஆசிரியை சி இவங்கெல்லாம் ஒரு ஆளுங்க என மாணவர்களை சாதி ரீதியாக வசைபாடியுள்ளார். இதுபோன்ற பல சம்பவங்கள் நடந்ததை அடுத்து பள்ளி தலைமை ஆசிரியர் முத்துக்குமார் இனி இப்படி நடந்தால் உடனடியாக நடவடிக்கை எடுப்போம் என உறுதியளித்திருந்தார். ஆனால் அவரது வாக்குறுதி வெறும் வார்த்தையாகவே போனது. நேற்று ஆதிக்க சாதியைச் சேர்ந்த முத்தூரன் என்பவர் பள்ளி வளாகத்திற்குள் நுழைந்து பட்டியலின மாணவர் ஒருவரை தாக்கியுள்ளார். ஒரு மாணவர் முத்தூரனை கெட்ட வார்த்தையில் பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் கோபமடைந்த முத்தூரன் எந்த தொடர்பும் இல்லாத பட்டியலின மாணவரை பள்ளிக்குள் நுழைந்து அடித்துள்ளார். ஆச்சரியமாக பள்ளி ஆசிரியர்கள் முத்தூரனை ஒரு கேள்வி கூட கேட்காமல் பாதிக்கப்பட்ட மாணவரை சமாதானப்படுத்தி தண்ணீர் கொடுத்து பணியாரம் வாங்கி சாப்பிட வைத்து இதை யாரிடமும் சொல்லாதே, வீட்டிலோ ஊரிலோ பேசக்கூடாது என எச்சரித்து வீட்டிற்கு அனுப்பி வைத்துள்ளனர்.
நாங்களாம் கேரம் போர்டு ஆடிருந்தீங்க. அங்கே கூட்டமாக இருந்துச்சு. நாங்கள் அங்கே போகும்போது ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்க. ஒரு தாத்தாவை கெட்ட வார்த்தையில காம்பவுண்ட் வெளிலேருந்து திட்டாங்க. அதுக்கு எங்கள் பேரை ஒரு பொண்ணு சொல்லிச்சு. அதுக்கு ஏஹெச்எம் கிட்ட போக சொன்னாங்க. நாங்கள் போனீங்க. அதுக்கு வந்து என்னை அந்த தாத்தா வந்து என்னைய ரோஹித்தை வந்து தலை மேலே அடிச்சிட்டாங்க. அதுக்கு நாங்கள் வந்து டீச்சர்கிட்ட போய் சொன்னீங்க. பண்ண அது அழுகாத கண்ணா, நாங்கள் மூஞ்சி கழுவிக்கா, வீட்டில எல்லாம் சொல்லாத, பேரண்ட்ஸ் கிட்டலாம் சொல்லாத, ஊர்லலாம் சொல்லாத அப்படின்னு சொல்லி 12,000 வாங்கி தந்தாங்க. அது சாப்பிட சொன்னாங்க. நான் சாப்பிடல, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான் சாப்பிட்டாங்க. நானும் ரோஹித்தெல்லாம் சாப்பிடல, எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் தான் சாப்பிட்டாங்க.
இதை அறிந்த ஏற்ற பயனஹள்ளி காலனி இளைஞர்கள் பள்ளி நிர்வாகத்திடம் கேள்வி எழுப்பியுள்ளனர். ஆனால் ஆதிக்க சாதியினர் இந்த பள்ளிக்கு நிலம் கொடுத்தது நாங்கள்தான், அதனால் எப்படி வேண்டுமானாலும் அடிப்போம், என்ன செய்வீர்கள் என பதிலுக்கு மிரட்டியுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த காலனி மக்கள் பள்ளி வளாகத்தில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த சம்பவம் பள்ளியில் நிலவும் சாதி பாகுபாட்டையும் ஆதிக்க சாதியினரின் அடாவடியையும் வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலையும் ஆசிரியர்களின் பாரபட்சமான அணுகுமுறையும் ஊர் மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. தலைமை ஆசிரியரின் உறுதிமொழி வெறும் வாய்ச்சொல்லாக மொழிந்ததால் மக்கள் நீதி கேட்டு போராடி வருகின்றனர்.
இல்ல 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 இல்ல, சரி ஓகே, உங்க இல்ல இல்ல உங்க பேசிக்க. பாட்டி பாட்டி இவடியா பாட்டி பேசுற பாட்டி
கேட்ட கேள்வி ஒரு கேள்வி திருப்பி அடிக்கிற மாதிரி இருக்குது.
இல்ல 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 இல்ல, அப்படி இல்ல.
உங்க வச்சா வந்து பதம் முறைக்கிறான். அதனால தான் கம்முனு இரு, நான் பார்த்துக்கிறேன். இப்போ என்ன கூட நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை. காலேஜ் விட்டு வெளியே காலேஜ் போயிட்டல. ஏறா இப்போ நான் இருக்கிறேன்.
மேல பேர இல்ல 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 இல்ல, அப்படி இல்ல.
கேட்ட கேள்வி ஒரு கேள்வி திருப்பி அடிக்கிற மாதிரி இருக்குது.
வாங்க. இல்லை, நீ பேசுங்க. இல்லை மேம், பாருங்க, பேசுங்க. வேணாம் வேணாம் வேணாம். இல்லை இல்லை, வேணாம் வேணாம். வேற எதுவும் பேசாதீங்க. இல்லை இல்லை, இங்கே தான் நல்லா தெரியும்.
எப்படி போடுறீங்க? ஒரு பேரண்ட்ஸ் இல்லாம எப்படி பிடி போடுறீங்க? யார் கொடுத்தா பர்மிஷன்? பர்மிஷன் கொடுத்து யாரு? கொடுத்து யார் பர்மிஷன் உங்களுக்கு?
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalamத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.